இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடைய நாள் என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் ஒரு தேவ வசனத்தை உங்கள் முன்பாக வைத்து தேவ வார்த்தைகளை தியானிக்க விரும்புகிறேன். இந்த நாளில் நாங்கள் தியானிப்பதற்காக எடுத்த வேத பகுதி பிலிப்பியர் எழுதின புத்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனம் இப்படியாக சொல்கிறது: பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்று பவுல் நமக்கு ஒரு காரியத்தை அங்கே எழுதி வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த நாட்கள்ல இதற்கு முதல் நான் விண்ணப்பித்த விண்ணப்பங்கள் கேட்கவில்லையே, ஐயோ அதற்கு பதில் வரவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இதுவரை நம்முடைய தேவைகளுக்காக நாங்கள் செபித்திருக்கலாம். ஆனால் இந்த நாட்கள் நீங்கள் செபிக்கிற ஜெபம் தேவனுடைய மனதின் பாரத்தை நீக்கும்படியாய் நீங்கள் செபிக்கிறீர்கள். இத்தனை ஆயிரம் ஜனங்கள் மரித்துக் கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய மனது எவ்வளவாய் அங்கலாய்க்கும் என்று சிந்தித்து பாருங்கள். இத்தனை லட்சக்கணக்கில் ஜனங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது மனுவர்க்கத்தின் மேல் அன்பு கூர்ந்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமியில அனுப்பின தேவனுடைய இருதயத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த நாட்கள்ல விண்ணப்பிக்கிற செபிக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய பாரத்தில் பங்கெடுக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். அன்பானவர்களே, இந்த நாள்ல நீங்கள் இதுவரை ஜெபித்த ஜெபம் எப்படிப்பட்டது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நாள்ல நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தேவனுக்கு பிரியமானது என்பதை உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பவுல் அழகாக சொல்லுகிறான், நான் இலக்கை நோக்கி ஆசையாய் தொடருகிறேன் என்று சொல்லி. அன்பானவர்களே, இதுவரையில நீங்க ஜெபித்த விண்ணப்பங்கள் கேட்கப்படாததுனால நீங்க சோர்ந்து போக வேண்டாம். வேதத்துல அன்னாளை நீங்கள் பார்த்தீர்களா என்றால், அவள் வருடந்தோறும் தேவனுடைய ஆலயத்தில் சென்று ஒவ்வொரு வருடமும் கண்ணீர் விட்டாள், ஒவ்வொரு வருடமும் கண்ணீர் விட்டாள். அவளுடைய விண்ணப்பத்துக்கு பதில் வரவில்லை என்று அவள் சோர்ந்து போகவில்லை. அவள் தொடர்ச்சியாய் தேவனுடைய சமூகத்தில் விண்ணப்பித்த பொழுது அவளுடைய இறுதி இலக்கை அவள் அடைந்தது போல, இந்த நாட்கள்ல உங்களுக்கும் எனக்கும் முன்பதாக ஒரு இலக்கை தேவன் வைத்திருக்கிறார். அந்த இலக்கு என்னவென்று சொன்னால், இந்த நாட்கள் உலகத்தை கலக்கி கொண்டிருக்கிற இந்த வைரஸை நிறுத்தும் வரையில நீங்களும் நானும் சோர்ந்து போய்விடக் கூடாது. அன்பானவர்களே, அன்று பாருங்க, அன்னாள் ஜெபித்து அவளுடைய இலக்கை அடையும் வரையில ஜெபித்தார். தேவன் அவளுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவளுக்கு பதில் கொடுத்த பொழுது அவளுக்கு கிடைத்த பிள்ளை எவ்வளவு மேன்மையான பிள்ளை என்று பாருங்கள். அதே போல நான் சொல்லுகிறேன், இந்த நாட்கள்ல கடைசி இலக்கு எது? இந்த வைரஸ், இந்த உலகத்தை கலக்குகிற வைரஸ் நிறுத்தப்பட வேண்டும். அதை தேவன் நிறுத்த வேண்டும் என்பது உங்கள் இலக்காய் என்னுடைய இலக்காய் மாற வேண்டும். அன்பானவர்களே, அதுவரையில உங்களுடைய விண்ணப்பங்களை நிறுத்த வேண்டாம். இன்னும் உற்சாகம் அடைங்க, இன்னும் உற்சாகம் அடைங்க, இன்னும் உற்சாகம் அடைங்க. ஏனென்றால் இந்த நாட்கள்ல நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தேவனுடைய மனதின் பாரம் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவனுடைய மனதின் பாரம். லட்சக்கணக்கான ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான ஜனங்கள் நோய்வாய்ப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான ஜனங்கள் உணவின்றி தத்தளிக்கிறார்கள். லட்சக்கணக்கான ஜனங்கள் தங்கள் சொந்த பந்தங்களை காண முடியாமல் தத்தளிக்கிறார்கள். உலகமே கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இந்த நாட்கள்ல கிறிஸ்துவின் சாயலாய் மாற்றப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்துவனுடைய வேலை மிகுதியாயிருக்கிறது. இந்த நாட்களை சிந்தித்து பாருங்க. கிறிஸ்து இந்த பூமியில இருந்திருந்தால் எவ்வளவாய் அங்கலாய்த்து, எவ்வளவாய் ஜெபம் பண்ணி இருப்பார், எவ்வளவாய் பிதாவை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருப்பார், எவ்வளவாய் சூழ்நிலையை மாற்ற பார்த்திருப்பார். அதனாலதான் வேதம் சொல்லுது, அவர் மாமிசத்தில் இருந்த நாட்களில் ரட்சிக்க வல்லவரை நோக்கி கண்ணீரோடு மிகுந்த கம்பீர சத்தத்தோடு விண்ணப்பம் பண்ணினார் என்று. அன்பானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துவின் சாயலாய் மாற்றப்பட்டு நீங்களும் நானும் இங்கே இருக்கிறோம். இது தேவனுடைய வேலை. தேவனுடைய மனபாரத்துல நீங்களும் நானும் பங்கெடுக்கிற வேலை. தேவனுடைய இருதயத்தின் துக்கத்துக்கு ஏற்ற விதமாய் நீங்களும் நானும் விண்ணப்பம் பண்ணுகிற வேலை. இந்த வேலையில நீங்கள் மௌனமாய் இருந்து விடாதீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, இது தேவனுடைய மன பாரத்துல நீங்களும் நானும் பங்கெடுக்கிற வேலை. இயேசு மாமிசத்தில் இருந்த நாட்கள்ல வேதம் சொல்லு, கண்ணீரோடு அவர் ரட்சிக்க வல்லவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார் என்று. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் சாயலாய் நீங்களும் நானும் மாற்றப்பட்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். தேவன் உங்களை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் நீங்க ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த பூமியில கிறிஸ்துவின் சாயலாய் நான் நிற்கிறபடினால இந்த வைரஸ்ல ரட்சிக்க வல்லவரை நோக்கி நான் மிகுந்த பாரத்தோடு மிகுந்த கண்ணீரோடு தேவனிடத்துல விண்ணப்பம் செய்வேன் என்று நீங்கள் நானும் தீர்மானம் எடுக்கும் பொழுது தேவன் உங்களுக்குள்ள எனக்குள்ள நல்ல ஜெப வாஞ்சையுள்ள ஒரு ஆவியை இந்த காலை பொழுதில் அனுப்புவாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தீர்மானம் எடுத்த ஒவ்வொரு மேலும் விண்ணப்பத்தின் ஆவியானவர் தங்கி விழித்திருந்து விண்ணப்பிக்கிற கிருபைகளை கொடுப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.